வரிசையில் கண்ணாடி பிம்பத்தை கொடுக்கும் படத்தை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை பாருங்க. படத்தின் வலது பக்கத்துல கண்ணாடி கொடுக்கப்பட்டிருக்கு. இடவல மாற்றத்திற்கு உட்பட்ட பிம்பம் நமக்கு தேவை. இடது மேல் மூலையில ஒரு அருங்கோணம், நடுவுல ஒரு சதுரம், வலது கீழ்ப்பக்கத்துல ஒரு வட்டம். உள்ள இருக்கிற புள்ளிகளையும் சேர்த்தே பாருங்க. இடவல மாற்றத்துக்குட்பட்டா அருங்கோணத்துல இடது ஓரத்துல புள்ளி இருந்தது இல்லையா, இந்த பக்கம் வரும்போது வலது ஓரத்துக்கு புள்ளி வரணும். நடுவுல சதுரம் இருக்கு, வலது மேல் ஓரத்துல புள்ளி இருந்தது, பிம்பத்துல இடது மேல் ஓரத்துக்கு புள்ளி வரணும். வட்டத்துல இடது பக்கம் இருக்கிற புள்ளி பிம்பத்துல வலது பக்கம் வரணும். அப்படி எங்க இருக்கு? ஆப்ஷன் சி தான் சரியா இருக்கு. டிக் பண்ணிக்கலாமா?